அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னதுமே மருத்துவமனைக்கு உதயநிதி அவர்கள் ரொம்ப சோகமா போனது இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. மறுபடியும் ஒரு சர்ச்சையில trisha அவங்க சிக்கியிருக்காங்க. இவ்வளவு நாளா ரொம்ப நல்லா போயிட்டு இருந்த சீரியல் இப்ப முடிவுக்கு வந்திருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். உதயநிதி stalin அவர்கள் வந்து stalin அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு செய்தியை கேட்டதுமே ரொம்ப சோகமா மருத்துவமனைக்கு போற அந்த ஒரு வீடியோ வெளியாகி இருக்குங்க. இதை பார்த்து எல்லாருமே என்னாச்சு, அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சிஎம் அவருக்கு உடல்நிலை சரியில்லை, தலை சுற்றல் வந்து அவர் வந்து உடனே மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க அப்படின்னு செய்தி வந்ததுமே உடனே அங்கிருந்த எல்லாருமே பதறி போயிட்டாங்க. இப்ப அவருடைய உடல்நிலை குறித்து தகவல் வெளியாகிருக்கு. அவர் நல்லா இருக்காரு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் மட்டும் கிடைச்சிருக்கு. உதயநிதி அவர்கள் ஆனா ஆரம்பத்துல அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற செய்தியை கேட்டதுமே ரொம்ப உடஞ்சுதான் போயிட்டாரு. என்னாச்சுன்னு பதறி போய் மருத்துவமனைக்கு போயிருக்காரு. மருத்துவர்களை பார்த்து பேசினதுக்கு அப்புறமா இப்ப அவரு நார்மல் ஆயிட்டாரு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியானதுமே எல்லாருக்குமே கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, trisha அவங்க அடிக்கடி வதந்திகள் சர்ச்சைகள்ல சிக்கிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். லாஸ்ட் டைம் கூட vijay அவர் கூட trisha அவங்க எடுத்துக்கிட்ட புகைப்படம், அந்த செல்லப்பிராணி vijay அவரு கொஞ்சின புகைப்படம், இதெல்லாம் கூட சமூக வலைதளங்கள்ல வதந்திகளையும் கிசுகிசுக்களையும் ரொம்பவே அதிகமா பேச வச்சது. அதை வச்சு எல்லாருமே வைரல் பண்ணி விட்டாங்க. இந்த நிலையில சமூக வலைதளங்கள்ல வந்த அந்த செய்திகளுக்கு பதிலடி கொடுத்த trisha அவங்களும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதாவது யார் என்ன வேணா பேசட்டும், எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, நான் அதை கண்டுக்க போறதும் கிடையாது, எனக்கு அதை பத்தியெல்லாம் பெரிய ஒரு வருத்தமும் இல்லை, பேசுறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தன்னோட செல்ல பிராணியை கொஞ்சி trisha அவங்க ஒரு புகைப்படம் பதிவிட்டிருக்காங்க. அதுல 20,000 முத்தம் கொடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த நிறைய பேர் இதையும் வச்சு சர்ச்சையாக்கி பயங்கரமா இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த வதந்திகள் கிசுகிசுக்கள் எல்லாம் trisha அவங்க வந்து சிக்கிட்டே தான் இருக்காங்க, அதுக்கு பதிலடி கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இதை பத்தி கண்டிப்பா அவங்க கண்டுக்க போறது கிடையாது. பேட் கமெண்ட் பண்றவங்க பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், இக்னோர் நெகட்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி trisha அவங்களுடைய ரசிகர்கள் அவங்களுக்கு ஆதரவாகவும் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. அந்த வகையில 5 வருஷமா நல்லா போயிட்டு இருந்த சீரியல் திடீர்னு வந்து இப்ப பிரபலமான சேனல் வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து ரசிகர்கள் மத்தியில சொல்லப்போனா ஒரு வழியா முடிங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்த சீரியல்னு கூட சொல்லலாம். பாக்கியலட்சுமி சீரியல் இப்ப இறுதிக்கட்டம் வந்துருச்சு, அதாவது கிளைமேக்ஸ் வரப்போகுது, சீக்கிரமா முடிக்க போறாங்கன்னு ஒரு நியூஸ் வெளியாகி இருக்கு. இந்த பரபரப்பான கிளைமேக்ஸ்ல என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரசிகர்களும் அதுக்கு ரொம்ப ஆவலோட இருக்காங்க. இந்த சீரியல்ல நடிச்ச எல்லாருமே எல்லாரோட மனசுலயுமே ரொம்ப நல்லா இடம் பிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அவ்வளோ நல்லா நடிச்சிருப்பாங்க, அவ்வளோ நல்ல வரவேற்பு அவங்களுக்கு கிடைச்சதுன்னு சொல்லலாம். 5 வருஷம் எப்படியோ இந்த சீரியலை இவ்வளோ நாளா பயங்கரமா வந்து கொண்டு போயிட்டாங்க. அடுத்தடுத்த திருப்பம் ட்விஸ்ட்னு எல்லாருமே ட்ரால் பண்ணி கலாய்க்கிற அளவுக்கு இதுல வச்சிருந்த சீன்ஸ் எல்லாம் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ஒரு வழியா இனி வந்து ட்ரால் பண்ண எந்த ஒரு வழியும் இல்லாத மாதிரி சீரியலை கிளைமேக்ஸ் கொண்டு வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து என்னதான் கலாய்ச்சாலும் சீரியலை மிஸ் பண்றவங்க மிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.